பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்ம வந்து நிறைய வீடியோக்களில் ஒரு முக்கியமான தகவலை வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். என்ன அப்படின்னா, மற்றவர்களை பழிவாங்கும் நோக்கத்திற்காக இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ராமேஸ்வரத்தில் நல்லூர் வட்டம் சார்பாக ஒரு நமக்காக ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி RTI ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு மேலே வந்து நம்ம இங்கே கூடியிருந்தோம். நிறைய துறை சார்ந்த நிறைய நபர்கள் வந்திருந்தாங்க. ஏபிஜே கலாம் அவர்களுடைய அந்த நினைவு நாளை முன்னிட்டு எல்லாரும் அங்கே கூடியிருந்தோம் ராமேஸ்வரத்தில். அங்கே ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை வந்து சந்தித்தேன். நான் பேர் மாவட்டம்லாம் சொல்ல விரும்பலை. அவங்க சந்திக்கும்போது கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட வந்து ஒரு மணி நேரம் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் பேசினாங்க. அப்படி பேசும்போது உண்மையிலே அவங்க இந்த கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருடங்களாக அந்த ஊராட்சியில் சந்திக்கக்கூடிய தங்களுடைய வழிகளை குறித்து நம்மகிட்ட பதிவு பண்ணியிருந்தாங்க. நம்ம கேட்கும்போது ஒரு ஒரு பெண்ணு இந்த அளவுக்கு வந்து அந்த ஊராட்சியில் வந்து ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. என்னால் என் மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் என் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வார்டு உறுப்பினர்களெல்லாம் தூண்டிவிட்டு எனக்கு எதிராளியாக இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களே வந்து ஒவ்வொன்றுக்கும் கையெழுத்தும் போட்டுக்கிறாங்க, ஆனால் ஆர்டிஐயும் பதிவு பண்ணி ஒவ்வொன்றா கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ வார்டு உறுப்பினர்கள் வந்து தீர்மானத்தில் கையெழுத்து போடணும். மாதம் மாதம் வார்டு உறுப்பினர் கூட்டம் நடக்கணும் ஊராட்சியில். வார்டு உறுப்பினருக்கு தெரியாமல் ஒரு கிராம ஊராட்சி நகரவே முடியாது. ஆகவே ஒரு பைப் லைன் வேலை பார்த்தாலும், ஒரு ஸ்ட்ரீட் லைட் மாட்டினாலும், எந்த தேவை செய்தாலும் கண்டிப்பாக அந்த மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, மக்களுக்கும் இந்த கிராம சபை அன்னைக்கு கண்டிப்பாக படிவம் முப்பது இந்த மாதிரி செலவிட சீட்டுகள் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்கிற வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணணும். அதை மக்கள் வந்து கண்டுக்கிறது இல்லை. ஆனால் ஒவ்வொரு மாதமும் வார்டு உறுப்பினர் கூட்டம் நடக்கும்போது ஒவ்வொரு மாத வரவின செலவின விவரங்களை வந்து கண்டிப்பாக அந்த தீர்மான நோட்டில் அவங்கள்ட்ட வந்து கையெழுத்து வாங்கணும். அதுதான் வந்து ரூலு. ஸோ அப்படி வந்து கையெழுத்து வாங்கும்போது ஒவ்வொருத்தரும் தீர்மானத்தை படிச்சுட்டு எது எதுக்கு வந்து வேலை செஞ்சுருக்காங்க, எவ்வளோ செலவினங்கள் செஞ்சுருக்காங்க, அதுக்காக பில்லு வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நம்ம கையெழுத்து போடக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பும் வார்டு உறுப்பினருக்கு. அப்போ வா வார்டு உறுப்பினர் தெரியாமல் ஒரு கிராம ஊராட்சி எதுலையுமே நகர முடியாது. அப்படி இருக்கும்போது கையெழுத்தும் போட்டுக்கிட்டு அந்த நோட்டையும் படிக்காமல் வரவு என்ன செலவு என்ன இது குறித்து ஆர்டிஐல தகவல் கொடுங்க கேட்குற எவ்வளோ ஒரு மடத்தனமான விஷயம். அதை தாண்டி இன்னொரு விஷயம்னா, RTI போட்டு தொடர்ச்சியாக தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த செஸ்ஸு சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு டவுட்டாக இருந்துச்சு. இப்போ RTI போட்டு வரவு செலவு விவரங்களை வந்து அவங்க கேட்குறாங்க, இல்லை மற்ற விஷயங்கள் ஏதாவது நோண்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வார்டு உறுப்பினர் தான் உடந்த, அப்போ அவங்களும் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க, அவங்க தான் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இந்த இந்த இடத்துல பைப் லைன் உடச்சிட்டு போன நாலு முறை வேலை பார்த்துருக்கோம், இந்த மாதத்தில் எவ்வளோ பில்லு அப்படின்னு சொல்லி தீர்மானம் அங்கீகரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிப்பு பயப்படுறது கீழே இந்த வார்டு உறுப்பினர் கையெழுத்து போட்டால் தான் அது தீர்மானத்தை அங்கீகரிப்பு ஏற்றுக்குவாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அப்போ அவங்களும் இந்த தவறுக்கு உடந்தையான தானே இருக்காங்க. ஒரு இல்லீகல் நடக்குன்னா அவங்களும் அந்த தவறுக்கு. அப்போ இது புரிஞ்சு தான் இந்த RTI பயன்படுத்துகிறாங்களா இல்லை புரியாமல் RTI பயன்படுத்தான்னு தெரியல. RTI எதற்கு பயன்படுத்துன்னு தெரியாமலே நிறைய பேர் வந்து இன்றைக்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி சொன்னாப்புல, அண்ணே என் பக்கத்தில் வந்து ஒருத்தர் கடை வச்சுருந்தாரு. அவர் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கடையில் இன்னொருத்தர் திடீர்னு வந்து என்ன பண்ணுறாரு, அந்த கடை இன்னொருத்தர் கை மாறுது. கை மாறும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபர் வந்ததுக்கப்புறம் நம்ம கடையில் போக்குவரத்து கொஞ்சம் பிரச்சனை இடைஞ்சல் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ண, நம்மளோட பகையாளியாக வந்து அவர் மாறிட்டார். அப்படி பகையாளியாக மாறும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உண்மையிலே நான் வந்து புதுசாக கடை கட்டின அந்த கடைக்கு வந்து அப்ரூவல் வாங்கியிருக்கேன்னா என்ன சம்மந்தம்ங்கிறது என்னோட இண்டிவிஜுவல் ப்ராப்ளத்தை அப்புறம் அவர் ஆர்டிஐல போட்டு கேட்டுருக்கானே, இது நியாயம், அது சரியானே அப்படின்னு சொல்லி கேட்டார். பாருங்கள், மனிதர்கள் வந்து ஒரு மனிதரை பிடிக்கலை அப்படின்னா அவனை அட்டாக் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ அட்டாக் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னா ரொம்ப சுலபமான ஒரு வழி இந்த ஆர்டிஐ தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஆர்டிஐ தேர்ந்தெடுத்து அதன் மூலம் வந்து தகவலை பெற்று மிரட்டுறது. பற்றி அவனை இல்லைன்னு காலி பண்ணிடுவேன், உன்னை அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறது. இது யாருக்கு எதிராக? மனிதர்கள் மனிதர்களுக்கு எதிராகவும் செய்கிறாங்க, எதிராளி எதிராளிகளுக்கு எதிராகவும் செய்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு அலுவலர்கள் அரசு அலுவலருக்கு எதிராக உள்ளுக்குள்ளே வேலை செய்யக்கூடிய நபர்களும் வெளியாட்களை வச்சு ஆர்டிஐ பயன்படுத்துகிறாங்க. அப்படிப்பட்ட தகவலாம் எனக்கு வருது. எப்படின்னா, ஒரு அரசு அலுவலர் இன்னொரு அரசு அலுவலர் பிடிக்கலன்னா அவருக்கு எதிராக இவர் இன்னொருத்தரை பிடிச்சி ஆர்டிஐ போடுறது, அந்த மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. நிறைய வழக்கறிஞர்கள் நிறைய படிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆர்டிஐயோட நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் செயல்படுறாங்க. இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த தகவல் ஆணையத்தோட இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்தான ஒரு விளக்க ஒரு சம்மந்தமாக ஒரு ஆறு பக்கத்தில் ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தோட நோக்கம் அப்படின்னு வெளிப்படைத்தன்மை, அதாவது டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொறுப்புடைமை, அக்கௌண்டபிலிட்டி. மூணாவது பார்த்தீங்கன்னா ஊழலை கட்டுப்படுத்துதல். இந்த மூன்று விஷயம்தான் தகவல் பெறும் உரிமை சட்டத்துடைய நோக்கம். அதாவது முதல்ல நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொறுப்புடைமை, மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஊழலை கட்டுப்படுத்துதல். இந்த மூன்று காரணங்களுக்காக மட்டும்தான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி. ரெண்டாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எது எந்த நிர்வாகங்களை இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் கட்டுப்படுத்தும்னா அரசு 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 சார்ந்த நிறுவனங்கள், அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அரசு டையப் வச்சிருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அரசு உதவி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அரசு அரசு சார்ந்த நிறுவனங்களில் தகவல் பெறும் உரிமை சட்டம் நம்ம அந்த மூலம் பயன்படுத்தி நம்ம தகவல்களை கேட்கலாம். இதில் இப்போ பாருங்கள், பொறுப்புடைமை எங்கே இருக்குது, ஊழலை கட்டுப்படுத்தும் நோக்கம் எங்கே இருக்குது, ரெண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மை எங்கே இருக்குது, பொறுப்புடைமை எங்கே இருக்குது, ஊழலை கட்டுப்படுத்தும் நோக்கம் எங்கே இருக்குது. பழிவாங்கும் நோக்கம் மட்டும்தான் ஒன்லி இந்த ஆர்டிஐ பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நம்ம சேனல் பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளை சொல்லிக்கிறேன்னா, ஒரு அரசு அலுவலர் உங்களை எதிர்க்கு எதிரியாக பார்க்குறாரு, எதிராளியாக பார்க்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் சம்பந்தப்பட்ட தகவல்களை பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்ட அந்த ரூல் ரெகுலேஷன் அடிப்படையில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆர்டிஐ பயன்படுத்தி அவர் எவ்வளோ வந்து சம்பளம் வாங்குறாரு, அவரோட டீட்டெயில் என்ன அப்படிங்கிறது தாராளமாக நீங்கள் கேட்கலாம். கேட்கக்கூடாதுன்னு சொல்ல, எவர் ஒருத்தர் திமிரா பயன்படுத்தி அந்த மாதிரி வந்து முடிஞ்ச பாடுறா அப்படின்னு சொல்கிறவங்கள உண்மையிலே நீதி தவறி செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிராக நீங்கள் ஆர்டிஐ பயன்படுத்தலாம். அது கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சரியான முறைமை கிடையாது. பொதுவாகவே தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நான் சொன்ன மாதிரி இந்த மூன்று லைனுக்கு தான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தணுங்கிறதான் சட்டத்தை கொண்டு வந்ததோட நோக்கம். அப்போ நம்ம எதற்கு நம்ம நோக்கம் தவறி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் வந்து வேறு திசை நோக்கி இந்த சட்டத்தை நகர்த்துகிறோம் அப்படின்னு நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆகவே தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம்னா, பொது நோக்கத்தோடு, பொறுப்புடைமையோடு, ஊழலை கட்டுப்படுத்தும் நோக்கத்தோடு, வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரும் நோக்கத்தோடு நீங்கள் இந்த ஆர்டிஐ பயன்படுத்துங்க. தனி மனித வெறுப்பு வெறுப்பு, பழிவாங்கும் நோக்கம், இதெல்லாம் தயவுசெய்து வந்து அந்த ஆர்டிஐ பயன்படுத்தி நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் இந்த நபர்னால உண்மையிலே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேங்க, நியாயமாக பார்த்தீங்கன்னா நான் உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு உண்மையாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு சில விஷயங்கள் ஆர்டிஐ மூலம் நீங்கள் தகவலை கேட்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் பழிவாங்கும் நோக்கத்திற்காக அதை பயன்படுத்தும் போது இந்த சட்டத்துடைய நோக்கமே திசை மாறி போகுது. ஆகவே அப்படிப்பட்ட நபர்கள் நம்ம சேனலில் இருப்பீங்கன்னா மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, தயவு செய்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேணாம், நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை விட்டு போயிருங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி.